உடலை விட்டு இந்த இடத்தில் உயிர் பிரிய வேண்டும் என முன்பே தீர்மானிக்கப்பட்டுள்ள இடத்தில்தான் உயிர் உடலை விட்டு பிரியும். மனித உடலில் பத்து வித வாயுக்கள் உண்டு. இவை தச வாயுக்கள் எனப்படும். உயிர்காற்று, மலக்காற்று, தொழில் காற்று, ஒலிக்காற்று, நிரவு காற்று, தும்மல் காற்று, விழிக்காற்று, கொட்டாவி காற்று, இமைக்காற்று, வீங்கற்காற்று. அதாவது பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், dananjayan. உயிர் வெளியே புறப்படும் நாள் நேரம் நெருங்கியவுடன் உடலின் அனைத்து செயல்களும் முடக்கப்பட்டு எல்லாவித வாயுக்களின் வழிகளும் ஒவ்வொன்றாக அடைக்கப்பட்டு கொண்டே வரும். உதாரணமாக, ஒரு வீட்டை நாம் காலி செய்யும் போது எப்படி எல்லா பொருள்களையும் ஒழுங்காக அடுக்கி கட்டி கொண்டு வந்து நடுவீட்டில் வைத்து பின் அங்கிருந்து சரியாக எண்ணி ஒவ்வொன்றாக வெளியே கொண்டு செல்வது போல நமது அனைத்து அவயங்களும் ஒவ்வொன்றாக முழு செயலையும் ஒவ்வொன்றாக நிறுத்தி நமது நடு நெஞ்சுக்கு கொண்டு வந்து உயிர் வெளியேற வழிவகுத்து கொடுக்கும். சிலருக்கு கண்களின் வழியாகவும், சிலருக்கு வாயின் வழியாகவும், வேறு சிலருக்கு உச்சி மண்டையின் வழியாகவும், இன்னும் சிலருக்கு ஆசன துவாரத்தின் வழியாகவும், மூத்திர வாசல் வழியாகவும், காதின் வழியாகவும், மூக்கின் வழியாகவும், தொப்புள் குழி வழியாகவும் உயிர் வெளியேறும். ஒன்பது காற்றும் நிறுத்தப்பட்டு அவயங்களும் முழு நிறுத்தம் கண்டு எந்த வழியாக உடலை விட்டு உயிர் வெளியேற வேண்டுமோ அந்த வழியாக dananjayan என்ற அந்த வாயு மற்றவற்றையும் வெளியே அழைத்து செல்லும், உயிர் பிரியும். மீண்டும் பிறப்பெடுக்கும் காலம் வரும்போது அதற்கென குறிப்பிட்ட தாயின் கர்ப்பத்தில் சேர்ப்பிக்கும் வேலையும் அந்த dananjayan செய்வதுதான். உயிரற்ற உடல்களை ஸ்ரீ ராகவேந்திரர் போன்ற மகான்கள் பிழைக்க வைப்பதும் இந்த தனஞ்சயனை தம் யோக சக்தியால் ஊக்கிவிட்டு மற்ற ஒன்பது வாயுக்களை அழைத்து வர செய்து உடலினுள் புகுத்தி உயிரளிப்பதே ஆகும். இவ்வாறாக புனர்விஜனனம் புனர்விமரணம் என்ற நிலை அமைகிறது. பிறப்பின் துவக்கம் ஆசையின் தூண்டலால் அமைகிறது. பாபங்களும் புண்ணியங்களும் மற்ற சம நிலையை அடைவதே பிறப்பற்ற நிலையை தரும். அதுவே ஒவ்வொரு மனிதனும் காண வேண்டிய உன்னதமான முக்தி நிலையாகும். தசவாயுக்களின் சுற்று. பிராணன் மூலாதாரத்தில் ஆரம்பித்து மூக்குவழியாக மூச்சு விடல், பேச உதவ குரல் வளையில் உள்ளது, கை கால்களை வேலை செய்ய பெருவிரலில் உள்ளது. அபானன் சுவாதிட்டானத்திலிருந்து வெளிப்பட்டு மலத்தை கீழ்நோக்கி தள்ளும், ஆசனவாயை சுருக்கும், அன்னத்தை சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்க்கும், குறியில் காம வேகத்தை உண்டு பண்ணும். வியானன் தோளிலிருந்து எல்லா நரம்பிலும் அசையும் அசையா பொருளில் உறுப்புகளை நீட்ட மடக்க உணர்ச்சிகளை அறியவும் உணவின் சாரத்தை கொடுத்து உடலை காக்கும். உதானன் உணவின் சாரத்தை கொண்டு செல்லும் உடலை எழுந்து நிற்க உதவும் மேல் நோக்கி இயங்கும் வாயு. சமானன் நாபியிலிருந்து கால் வரை பரவும் வாயுக்களை அதிகப்படாமல் சரி செய்யும். உண்ட உணவு செரித்தவுடன் எல்லா இடங்களுக்கும் அனுப்புகிறது.
நாகன் அறிவை வளர்ப்பதற்கும் கண்களை திறப்பதற்கும் மயிர் சிலிர்க்க இமை மூட வேலை செய்யும். வாந்தி எடுத்தால் துப்புதல் ஆகிய வேலை செய்யும். கூர்மன் மனதில் கிளம்பி கண் இமை கொட்டாவி வாய் மூட கண் திறந்து மூட கண்ணீர் வர வேலை செய்யும். கிருகரன் நாக்கில் கசிவு நாசி கசிவு உண்டு பண்ணும், பசி வர வைக்கும், செயல்புரிய தும்மல் இருமலை உண்டு பண்ண. தேவதத்தன் சோம்பல் தூங்கி எழுகையில் அலர்ச்சி, தாக்குதல் கண்களை அசைத்தல் சண்டையிடுதல் தர்க்கம் செய்தல். dananjayan மூக்கிலிருந்து உடல் முழுவதும் வீக்கம் பண்ணும், காதில் கடல் அலை இரைச்சல் போல் இரைத்தல், இறந்த மூன்றாம் நாள் தலைவழியாக வெளியே செல்லுதல். குழந்தை கருவில் உற்பத்தியாகும் போது தச வாயுக்கள் தான் அவற்றின் வளர்ச்சியை நிர்மாணிக்கின்றன. தச வாயுக்கள் செயல்பாடு நுண்ணறிவால் அறிய வேண்டியது. இதனை நவீன அறிவியலால் அறிய முடியாது. இவை சித்தர்களின் மதிநுட்பத்தால் கண்டறியப்பட்டது.